ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று செவ்வாயில் இதை நீ கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நற்செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். என்னை நீ தொட்டால் அல்லது என்னை முழுமையாக நீ சரண் அடைந்தால் உனக்கு கஷ்டங்கள், கெட்ட நேரங்கள் அனைத்தும் தீர்ந்து நல்ல நேரம் துவங்கும் தங்கமே. உனக்கு நல்லது செய்யத்தான் நினைக்கின்றேன். இருந்தும் ஏதாவது ஒரு தீங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது முருகனப்பா. நான் உங்களை அனுதினமும் வணங்குகின்றேன். ஆனாலும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஓய்ந்த பாடு இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது என மனம் வருந்தி நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை ரணமாக்கி வைத்து உள்ளாய். கவலைப்படாதே தங்கமே, உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக இருப்பேன். இருந்து மௌனமாக இருப்பதற்கு காரணம் உன்னுடைய கர்மா தான். உன்னுடைய கர்மாவின் வீரியம்தான் நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாய். அந்த வீரியத்தை குறைக்கவே நானும் போராடி கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. நிச்சயம் கூடிய விரைவில் அனைத்தும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது நல்லதாகவே இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ எடுக்கும் அனைத்தும் மகத்தான வெற்றி பெறும். அனைத்து முயற்சிகளும் இனி உனக்கு நேருக்கு நேராக வந்து சந்தோஷம் தரும் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை மிக ஒளிமயமாக இருக்க போகின்றது. உன் குடும்பம், தொழில் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். எந்த ஒரு தாய் தந்தையும் பிள்ளைக்கு துன்பத்தை கொடுக்க மாட்டார்கள். கஷ்டப்பட்டால் வேடிக்கையும் பார்க்க மாட்டார்கள். அதே போலத்தான் உன் முருகன் அப்பாவும் உன்னை கலங்க விட மாட்டேன் தங்கமே, கை விட மாட்டேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். இனி நடக்க போவதை பார்த்து நீ வியக்க போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்க போகின்றாய் தங்கமே. நிச்சயம் நற்செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். அதுவும் இன்னும் சற்றே நேரத்தில் நீ எதிர்பார்த்த இடத்தில் இருந்து வரும். அந்த செய்தியால் நீ மிகுந்த மன மகிழ்ச்சி அடைவாய் தங்கமே. நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக இருக்க போகின்றீர்கள். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.